ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்போ மகாலிங்க சொல்கிறாங்க, எல்லாருமே கோயிலுக்கு வந்துட்டாங்க, இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னடா நீ அங்கே போயிட்டு அப்படிங்கும்போது, ஆமாத்த நான் பண்ண வீட்டுக்கு வந்தாச்சுது, இப்போ நீங்கள் வந்து தனாக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு நம்ம நினச்ச மாதிரிக்கு எல்லாம் கரெக்டாக நடந்துருன்னு அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த தடவை நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரி சரி ஃபோனை வைன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க புவனேஸ்வரி வந்து தனாவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக இருக்கிறாங்க. இங்கே கோயிலில் எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ஜானகி வந்து ரகுராம தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோயில் சிலையை பார்த்துட்டு இருக்கும்போது உடனே வந்து மாயா கேட்குறாங்க, என்ன பெரியம்மா பெரியப்பா வந்து தேடிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து தனாவோட அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தனா நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா அந்த வீடியோவை காட்ட போகிறேன், காட்டினதுக்கு அப்புறமா நான் நினச்சதெல்லாம் நடத்தி காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணுறதுக்காக போகும்போது இப்போ மகாலிங்க சொல்கிறாங்க, அங்கே தான் யார்ட்டுமே ஃபோன் இருக்காதுல்ல, நீங்கள் யாருக்கு பண்ண போறீங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் அதுக்கெல்லாம் ஆள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கவும் புவனேஸ்வரி வந்து அங்கே ஒரு லேடிக்கு வந்து ஃபோன் பண்ணவும் உடனே வந்து அவங்க தனாவுக்கு ஃபோனை கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ தனா கேட்குறாங்க, எதுக்காக ஃபோனை எனக்கு தரீங்க அப்படிங்கும்போது, நீ பேச அப்படிங்கிறாங்க. யார் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நீ பேச அப்படின்னு சொல்லவும் பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் பேசி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே தனா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்காக எனக்கு பேசுறீங்க அப்படிங்கும்போது உடனே புவனேஸ்வரி வந்து அழுது நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. தனா நான் சொல்றது கேளு, இந்த மாதிரிக்கு கார்த்தி வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கிறான், அவன் பண்ண வீட்டில் தான் இருக்கிறான், இந்த மாதிரிக்கு அவன் ஒன்றை குடிச்சிட்டான் பார்த்துக்கோ, இப்போ அவன் உயிரை காப்பாற்றணும்னு நீ வந்துதான் தீரணும், அது மட்டும் இல்லாமல் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வர வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அவன் அரை தூக்கத்துல இருந்துட்டு இருக்கிறான், நீ வந்தா மட்டும் தான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கவும் அப்போ தனா வந்து இதை பா கேட்டதுமே வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நீங்க என்ன சொல்றீங்க போது, ஆமா தானோ, அவன் இப்பவும் ஓன் நினைவால தான் இருந்துட்டு இருக்கிறான், நீ வந்தா மட்டும் தான் காப்பாற்ற முடியும், நாங்க எவ்வளவோ அவனை கூப்பிட்டுட்டோம் ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் நீ மட்டும் வந்துட்டு போயிரு அப்படிங்கிறாங்க. அப்ப தனா சொல்றாங்க, நான் வர முடியாது, இப்படி ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க, நான் இப்போ வந்தோம்னா எல்லாத்தையும் நான் மாட்டிக்கிடுவேன், நான் வரமாட்டேன் அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்னும் இல்லை தானா, நீ யாருக்கு தெரியாம வந்துட்டு போயிரு அப்படிங்கவும் உடனே தானா யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. புவனேஸ்வரி இன்னும் கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. தானா நீ வந்தா மட்டும்தான் என் அண்ணன் பையனை காப்பாற்ற முடியும் தானா அப்படிங்கவும், நீ வந்துட்டு பத்து நிமிஷத்துல நீ உடனே கிளம்பி போயிடலாம் அப்படிங்கும்போது உடனே தானாவும் சரி நான் வாரேன் அப்படின்றதாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து இதெல்லாம் வந்து கேட்டுட்டு மகாலிங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப பசுபதி சொல்றாங்க, இந்த தடையாவது நம்ம தான் ஜெயிக்கணும், அவங்க கிட்ட அடிக்கடி நம்ம தோத்துட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது உடனே மகாலிங்க சொல்றாங்க, அடிக்கடி தோத்துட்டு இல்ல, நம்ம எப்பவுமே நம்ம தோத்து போயிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கவும், இங்க பாரு பேசாம இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து மகாலிங்கத்தை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து சரி என்னதான் பிளான் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது புவனேஸ்வரி சொல்றாங்க, இப்ப தானா வந்து எப்படி கிளம்பி வந்துருவா அப்படிங்கும்போது கண்டிப்பா கிளம்பி வந்துருவாளா அப்படின்னு மகாலிங்க கேட்கும் போது கண்டிப்பா வந்துருவா, அவ அங்க இருந்து கிளம்பி பண்ண வீட்டுக்கு போறதுக்குள்ளேயும் நம்ம வந்து ஊர் பஞ்சாயத்துல உள்ள பெரியவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு நம்மளும் வந்து பண்ண வீட்டுக்கு போயிடணும், அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருக்கிறத மட்டும் நம்ம நிரூபிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நினைக்கதான் நடக்க போகுது, வாங்க நம்ம ஊர் பெரியவங்களை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் கார்ல ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க.
இங்க பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. அப்ப மாயா வந்து கதிர்கிட்ட கேக்குறாங்க, கதிர் தனா எப்படி சம்மதிச்சா அந்த கல்யாணத்துக்கு அப்படிங்கவும் அப்ப கதிர் வந்து அவங்க பிளாஷ்பேக்காக நினைக்கிறாங்க. தனா கிட்ட சொல்றாங்க, அந்த கல்யாணத்துக்கு மட்டும் நீ சம்மதிச்சிரு, நீ நினைக்கிற மாதிரிக்கே ஒரு மாசத்துல நான் அந்த வீட்டை விட்டே போயிருந்தேன், அதனால இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு வந்து நீ சம்மதிச்சிரு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே தனா சம்மதிக்கிறாங்க. இதை வந்து அவங்க ஃப்ளாஷ்பேக்காக அவங்க நினைச்சு பார்க்குறாங்க கதிர். ஆனாலும் மாயா கிட்ட அந்த விஷயத்த சொல்லாம அத்தை சொன்னதுனால தான் தனா வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டா அப்படின்னு பொய் சொல்லியிருந்தாங்க. உடனே மாயாவும் அப்படியே அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே கதிர் வந்து மாயா கிட்ட கேட்குறாங்க, சீனுவும் அந்த கல்யாணத்துக்கு வந்து எப்படி சம்மதிச்சா அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் பேசுற மாதிரிக்கு பேசி அவனை ஒத்துக்கிட வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே கதிரும் அப்படியா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு ஒன்று அரை மணி நேரம் இருக்கிறதுல, அதனால நம்ம பண்ண வீட்டுக்கு பத்து நிமிஷத்துல போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து யாருக்கிட்டையும் சொல்லாம அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து தனா எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு இடத்துல தேடிட்டு இருக்கும்போது கதிர் அங்கே வராங்க. என்ன மாயா நீ யாரை தேடிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை கதிர் அப்படிங்கிறாங்க. இல்லை நீ யாரையோ தேடிட்டு இருக்கிற யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தனாவை தான் காணல, தனாவை தான் தேடிட்டு இருக்கிற அப்படின்னு மாயா சொல்லவும் அப்ப கதிர் சொல்றாங்க, அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா, அவ எங்க தான் எங்கேயாவது இருப்பா அப்படிங்கும்போது சரி இரு நானும் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் இன்னொரு பக்கம் தேடிட்டு இருக்கிறாங்க. மாயாவும் யாருக்கிட்டும் சொல்லாம அவங்களும் தேடிட்டு இருக்கிறாங்க. அப்ப கதிர் சொல்றாங்க, மாயா நீ சொன்ன மாதிரி கரெக்டு தான், தனா அவங்க எங்கேயுமே காணல அப்படின்னு சொல்லும் போது இப்போ என்ன பண்றதுக்கு, ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாள் அப்படிங்கும்போது இல்ல இல்ல வீட்டுக்கெல்லாம் போயிருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. அப்ப அவ எங்க தான் போயிருப்பா அப்படிங்கும்போது அதுதானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் கதிரும் ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து ஊர் பெரியவங்களை பார்க்கறதுக்காக அவங்க வந்திருந்தாங்க. அப்போ அவங்க எல்லாருமே வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி வந்துட்டு இருக்கவும் அவங்கள வந்து நடு ரோட்லேயே அவங்கள வந்து மடக்கி பிடிச்சிருந்தாங்க. உடனே வந்து அவங்க கேட்குறாங்க, ஊர் பெரியவங்களா எதுக்காக எங்களை பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, தனாவுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே கிடையாது, தனா வந்து எங்கள் அண்ணன் பையனை பார்க்கறதுக்காக அவ பண்ண வீட்டுக்கு போயிருக்கிறா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அந்த ஊர் பெரியவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, சொல்ல போனாக்கி தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்களாம் கிளம்பி போயிட்டு இருக்கிறோம், நீ ஃபோன் பண்ணி சொன்னனால தான் நாங்கள் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், அதனால அநியாயமா இப்படி பழி வாங்குறதுக்காக நீ பொய் சொல்லிட்டு இருக்காத. ஏன்னா பார்த்தோம்னா ஜானகிக்கு வந்து அந்த ஊர் பெரியவங்கன்னு சொல்லிக்கிட்டு அந்த மரியாதையை கொடுத்தனால தானே நீ இந்த மாதிரிக்கெல்லாம் அவங்க மேலே பழைய சுமத்துற அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, பண்ண வீட்டில் மட்டும் தானா இருந்துட்டானா நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என் கூட வாங்க நான் நிரூபிச்சு காட்டுதேன், சொல்ல போனாக்கி கார்த்தியும் தனாவும் பண்ண வீட்டில் தான் இருக்கிறாங்க, என் கூட வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அவங்க புவனேஸ்வரி கூட போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஊர்க்காரங்க வந்து ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இது என்னது, இந்த அம்மா எதுக்காக அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, ரகுராம் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக அந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்காங்க போலுக்கு, நம்ம உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. ஆனால் யாருமே எடுக்கவே இல்லை. சரி மாயாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்பர் இல்லையே அப்படிங்கிறாங்க.
கோயிலில் வந்து நம்பர் கண்டிப்பாக இருக்கும், ஏன்னா கோயிலுக்கு வந்திருக்கும் போது அவன் நம்பரை கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் உள்ளவங்களுக்கு அந்த ஆஃபீஸில் உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கவும் அவங்க மாயாவோட நம்பரை கொடுக்குறாங்க. உடனே பார்த்தோம்னா அந்த ஊர் பெரியவங்க வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கதிர் என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது தனா வந்து பண்ண வீட்டுக்கு கார்த்தியை பார்க்கறதுக்காக போயிருக்கிறா அப்படிங்கிறாங்க. கேட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. தனா தான் போக மாட்டால, எப்படி போனா அப்படிங்கும்போது ஏதோ சூழ்ச்சி பண்ணி தான் வந்து தனாவை அழைச்சிட்டு போயிருக்கணும். சொல்ல போனாக்கி கார்த்தி வந்து ஏதோ ஆபத்தான நிலைமையில இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவளை அழைச்சிட்டு போயிருக்கணும். இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் ஊர் பெரியவங்களாம் அவங்க வந்து கூட்டிட்டு போயிருக்கிறா புவனேஸ்வரி. அவங்க மட்டும் பண்ண வீட்டில் தனாவே கார்த்தி ஒன்று சேர்ந்து பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், நம்ம என்ன நினைச்சாலும் நடக்காது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது இப்போ நம்மளும் இங்கிருந்து கிளம்பி போனாக்கே எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடும் அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் கேட்குறாங்க, இப்போ என்னதான் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பண்றதுன்னு தெரியாம மாயா வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா தனா வந்து பண்ண வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து ஊர் பெரியவங்களை அழைச்சிக்கிட்டு அவங்களும் பண்ண வீட்டுக்கு வந்துருந்தாங்க. தனா வந்து பார்த்தோம்னா அவங்க நேராக வந்து அவங்க கார்த்தி இருக்கிற அந்த ரூமுக்கு போயிருந்தாங்க. ஊர் பெரியவங்களும் கரெக்டாக பார்த்தோம்னா அவங்களும் அந்த ரூமுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ ஊர் பெரியவங்க வந்து ரூம் கதவை திறந்து பார்த்ததுமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இப்படிதான் ரொம்பவே பரபரப்பாக அந்த சீரியல் எடுத்துட்டு போறாங்க. ஊர் பெரியவங்க வந்து கதவை திறந்ததுமே அங்கே தனாவும் கார்த்தியும் இருக்கிற மாதிரியே காட்டுவாங்களா, இல்லைன்னா மாயா வந்து ஏதாவது திட்டத்தை போட்டு அவங்க வந்து தனா இல்லாத மாதிரி கதையை வந்து காட்டிடுவாங்களா? ஏன்னு பார்த்தோம்னா தனாவும் கார்த்தியும் அந்த ரூம்ல இருக்கிற மாதிரி காட்டினாங்கன்னா கண்டிப்பா ரகுராமோட குடும்ப மானமே போயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து அந்த மாதிரிக்கு ஏதாவது வந்து நடக்காம ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க. அதனால மாயா வந்து என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போறதுக்காக அவங்க என்ன செய்வாங்க, அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.